ஓசூர் மாநகராட்சியில் இயங்கி வரும் புகழ்பெற்ற அருள்மிகு பிரம்மதேவ மலை நல அறக்கட்டளை சார்பாக ஓசூர் மாநகர மேயரிடம் பிரம்ம மலை கோயிலுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி கோவில் நிர்வாகம் சார்பில் மனு வழங்கப்பட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பிரம்ம மலை திருக்கோவில் வளர்ச்சிக்காக சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி உள்ளிட்ட எண்ணற்ற வசதிகள் செய்து தரக்கோரி ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ் ஏ சத்யா மற்றும் மாநகர ஆணையாளர் ஸ்ரீகாந்த் அவர்களை சந்தித்து ஓசூர் பிரம்ம மலை அறக்கட்டளை நிர்வாகிகள் சார்பில் மரியாதைக்குரிய மேயர் சத்யா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தி பின்பு பிரம்மமலை வளர்ச்சிக்காக கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு சாலை வசதி, கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி செய்து தரக்கோரி மனு வழங்கப்பட்டது. அப்போது பிரம்ம மலை அறக்கட்டளை கௌரவ தலைவர் சரவணன், முன்னாள் சார் துணை ஆட்சியர், பிரம்ம மலை அறக்கட்டளை தலைவர் சசிகலா பிரபாகர், துணைத் தலைவர் வழக்கறிஞர் ஆர். விஜயகுமார், செயலாளர் தேவராஜ், பொருளாளர் சக்திவேல், அறங்காவலர்கள் கவுன்சிலர் ஹேமகுமார், சசிகலா பிரபாகர், துணை செயலாளர் சின்னப்பா மற்றும் கவுன்சிலர்கள் சென்னீரப்பா, அசோக் ரெட்டி, ராஜு உள்ளிட்ட ஏராளமானவர் கலந்து கொண்டனர்.